Welcome to Jeyka Tamil. இந்த வீடியோவில் மிகவும் அற்புதமான நல்ல வாசனை வீசக்கூடிய kodisambangi பற்றி தான் பார்க்க போகிறோம். kodisambangi செடியிலேயே பல வெரைட்டி இருக்குது. இந்த செடி வந்து கொஞ்சம் ரேர் வெரைட்டி. சின்ன செடியாக இருக்கும்போதே சம்மர் சீசன் வந்த உடனே பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிடும். அப்படி ஒரு அரிய வகை kodisambangi செடி இது. பூ சீசன் முடிய போகுது. அப்படி இருந்தும் இந்த செடியில் எவ்வளவு பெரிய கொத்தா பூக்கள் இருக்கு பாருங்க. தாய் செடியின் தரத்தை பொறுத்து தான் கன்று செடிகளும் பூக்கள் பூக்கும். செடி தேர்வு ரொம்ப ரொம்ப முக்கியம். ரோஜா செடியாக இருந்தாலும் சரிதான், மல்லிகை செடியாக இருந்தாலும் சரிதான், kodisambangi செடியாக இருந்தாலும் சரிதான், எந்த செடியாக இருந்தாலும் சரிதான். நர்சரியில் வாங்கும்போது தாய் செடியின் தரத்தை பார்த்து அதற்கு பிறகு தேர்வு செய்து செடியை வாங்கி வீட்டில் வளருங்க. கஷ்டப்பட்டு தண்ணீர் ஊற்றி செடிகளை வளர்க்குறோம் இல்லையா, அதனால செடி தேர்வு ரொம்ப ரொம்ப முக்கியம். தரமான செடிகள் வந்து அதிகமாக பூக்கள் பூக்கும். அந்த பூக்களை கைகளால் பறிக்கலாம், அந்த பூக்களை ரசிக்கலாம். அதில் வரக்கூடிய ஆனந்தம் வேறு எதுலேயுமே கிடைக்காது. அதனால தான் செடி தேர்வு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒவ்வொரு வீடியோவிலையும் இதை சொல்லியிருப்பேன். இந்த சின்னஞ்சிறிய kodisambangi வந்து ஊதாப்பு செடியில் தான் படர்ந்திருக்கு. kodisambangiயை பொறுத்தவரையில் சூரிய சக்தி பெற்ற பூக்கள். இந்த பூக்கள் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு வெயில் இருக்கோ அந்த அளவு பூக்கள் இருக்கும். எளிதான பராமரிப்பு போதுமானது. kodisambangiயை பொறுத்தவரையில் கஷ்டப்பட்டெல்லாம் வளர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. தாறுமாறாக வளரும். பூக்கள் பூக்கக்கூடிய சீசன் வரும்போது தாறுமாறாக பூக்கள் பூக்கும், தாறுமாறாக காய்களும் காய்க்கும். kodisambangiயை விதைகள் மூலம் வளர்க்கலாம், ஸ்டெம் கட்டிங் மூலம் வளர்க்கலாம். கொஞ்சம் வேர் பிடிக்கிறது வர கொஞ்சம் கவனம் தேவை. அதுக்கப்புறம் அது பாட்டுக்கு வளர ஆரம்பிச்சிரும். பூஜைக்கு ரொம்ப விசேஷமான பூக்கள். இந்த பூக்களுடைய இதழ்கள் வந்து நல்ல தடிமனாக இருக்கிறதுனால ஃப்ரிட்ஜில் பல நாட்கள் ஸ்டோர் பண்ணலாம். பூவின் வாசனையாக சொல்லணுன்னா இந்த பூக்களை முகர்ந்து பார்க்கும்போது ஸ்மெல் அந்த அளவுக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியலை. கொடியில் பூக்கள் பூத்திருந்தாலோ அல்லது பூக்களை பறித்து வீட்டில் வச்சிருந்தாலோ நம்ம கொஞ்சம் தள்ளி நின்னாவே அந்த ஸ்மெல் வந்து காற்றுல நம்மளுக்கு நல்ல ஃபீல் ஆகும், தெரியும், உணர முடியும். மங்களம் தரக்கூடியது மஞ்சள் நிற பூக்கள். இந்த பூக்களை வீட்டில் வளர்த்தா நல்ல ஐஸ்வர்யம் ஆரோக்கியம் கிடைக்கும். அதே நேரத்தில் குருவுக்கும் ரொம்ப விசேஷமான பூக்கள் மஞ்சள் பூக்கள்.
kodisambangi விதைகளை எப்படி முளைக்க வைக்கலாங்கிற வீடியோ Jeyka Tamil சேனலில் போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். kodisambangi பூக்களை வச்சு விதவிதமான முறையில் எப்படி கட்டலாங்கிற வீடியோவும் Jeyka Tamil சேனலில் போட்டிருக்கேன். நன்றி, வணக்கம்.